மஞ்சள் மணக்கும் மரபு மலர, மணக்கோலம் வீசும் மாடி தழுவ, அம்மா மனசின் ஆசை நிழல் அழகாய் வரும் தாய் வீட்டு சீதனம். வாழ்வை வளமாக்க பால் குடங்கள் புன்னகை பொங்க வைக்க, அச்சு வெல்லம் இனிமையாய் சேர்ந்து வாழ்க்கை வளம் பேச வைக்க, உப்பு உறவை உலராமல் காக்க, மஞ்சள் பூசிய மண் சட்டியில் மங்கள கனவுகள் அடங்கியிருக்க, செம்மஞ்சள் சிவந்த நம்பிக்கையாய் செழிப்பின் சின்னமாய் திகழ்ந்திருக்க, வெற்றிலை பாக்கின் வாசனையில் வாழ்க்கை வழக்கங் மலர்ந்து நிற்க, மல்லிகை மணம் மாடம் தழுவ மணவாழ்க்கை இனிமை பேசி கொடுக்க, குத்து விளக்கின் மென்மையான ஒளியில் குடும்பம் ஒன்றாய் கூடி சிரிக்க, குங்குமம் நெற்றியில் சிவக்கும் போது பெண்ணின் பெருமை உலகம் அறிய. இவை பொருளல்ல, இவை சீதனமல்ல, இவை தாய்மனம் தந்த அன்பின் ஆசீர்வாதங்கள். தமிழ் மரபின் மென்மையை, காலம் கடந்த பண்பாட்டின் மெருமையை இன்று எங்கள் கல்லூரி நிர்வா நிர்வாகத்தினர் மென்மையோடும் ஒற்றுமையோடும் அந்த அன்பின் சுமையை தங்கள் கைகளில் தாங்கி இந்த மேடையை நோக்கி அழகாய் அர்த்தமாய் பண்பாட்டின் பாதையில் நடந்து வருகிறார்கள்.
என்ன இங்க ஒரே கூட்டமா இருக்கு?
உனக்கு விஷயமே தெரியாதா? நம்ம காலேஜ்ல பொங்கல் விழா கொண்டாடுறோம்.
பொங்கல் விழா ஓகே, இங்க பார்த்தா நம்ம வீடு மாதிரி சாணமிட்டு மொழுகி கோலெல்லாம் போட்டு பூ வச்சு கரும்பு புதுப்பானெல்லாம் நல்லா கோலாகலமாக இருக்கே. அதுவும் காலையிலேயே தாய் வீட்டு சீதனெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆமா இலக்கியா, இன்னைக்கு நடக்கிறது கலாச்சார பொங்கல். அதனால தான் எல்லாரும் கலாச்சாரம் மாறாம கலக்கலா வந்திருக்காங்க.
அது என்ன கலாச்சார பொங்கல்?
நம்ம கல்லூரியில ஆண்டுதோறும் ஒரு பொருண்மையை கொண்டு பொங்கல் விழா கொண்டாடுவோம்.
என்ன பொருண்மையா?
ஆமா, ஆண்டுதோறும் ஒரு பொருண்மையில பொங்கல் விழா கொண்டாடுவோம். பசுமையை கொண்டாடுற விதத்துல பசுமை பொங்கல், வேளாண் பொங்கல், நெசவு பொங்கல், சிறுதானிய பொங்கல், நவரச பொங்கல்னு கொண்டாடின நம்ம இதயா மகளிர் கல்லூரியில போன வருடம் வெள்ளி விழா மூணு நாள் கோலாகலமா கொண்டாடினாங்க. அந்த வெற்றியை கொண்டாடுற விதமா வாகை பொங்கல் கொண்டாடினாங்க. இதெல்லாம் கேள்விப்பட்டு தான் நானே வந்து இந்த காலேஜில் சேர்ந்தேன்.
ஓ அப்படியா, கேட்கவே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. சரி, கலாச்சார பொங்கல்னா என்ன?
விருந்தோம்பல், உணவு, உடை, விழா, வழிபாடு, விளையாட்டு, குடும்பம் அப்படின்னு எல்லாத்துலேயுமே கலாச்சாரம் பின்னி பிணைந்து இருக்கு. அன்று தொட்டு இன்று வரைக்கும் பல பரிமாணங்கள்ல நம்மளுடைய கலாச்சாரம் வளர்த்து எழுந்து கொண்டே தான் இருக்கு.
நீ கொஞ்சம் நிறுத்து. கலாச்சாரம்னா விருந்தோம்பல், உணவு, உடை இப்படின்னு பேரை மட்டும் சொல்ற, கொஞ்சம் விளக்கமா சொல்லு.
உனக்கு விளக்கம் சொல்ல என்னால முடியலம்மா. உனக்கு விளக்கமா விரிவா தெளிவா சொல்றதுக்கு வரிசையா வராங்க, நல்லா கேட்டுக்கோ.
அருந்தமிழ், செந்தமிழ், பைந்தமிழ், தீந்தமிழ், வண்டமிழ், தண்டமிழ், நற்றமிழ், நெடுந்தமிழ், அன்னை தமிழ், கன்னித்தமிழ், சங்கத்தமிழ் என போற்றப்படும் தாய்மொழியாம் தமிழை வணங்கி தமிழரின் குடும்ப கலாச்சாரம் பற்றி நான் சொல்கிறேன். ஒரு மனிதனின் முதல் பள்ளி குடும்பம். அந்த குடும்பத்தில்தான் அவன் மொழி, பண்பு, பழக்கம், மரபு, மனிதநேயம் ஆகிய அனைத்தையும் கற்றுக்கொள்கிறான். அந்த வகையில் தமிழ் கலாச்சாரம் நம் குடும்பங்களில் வேரூன்றி வளர்ந்த ஒரு உயரிய பாரம்பரியமாகும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற உலக மனிதநேயத்தை போதித்தது தமிழ் கலாச்சாரம். அந்த மனிதநேயம் முதலில் வெளிப்படுவது குடும்பத்தில்தான். தமிழ் குடும்பங்களில் பெரியவர்களை மதிக்க வேண்டும், சிறியவர்களை நேசிக்க வேண்டும், விருந்தோம்பல் செய்ய வேண்டும், ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்ற உயரிய மதிப்புகள் அனைத்தும் குடும்பத்தின் மூலம் நமக்கு கற்றுக்கொள்ளப்படுகின்றன. மேலும் தாய்மொழியான தமிழ் குடும்பங்களில் பேசப்படுவதன் மூலம்தான் குழந்தைகள் தன் பண்பாட்டை உணர்ந்து வளர்கிறது. இன்றைய நவீன உலகில் தொழில்நுட்ப வளர்ச்சி அதிகரித்தாலும் கைபேசி, சமூக வலைதளங்கள் நம்மை நெருக்கமாக்கியதோடு ஒருவரிடமிருந்து ஒருவரை தூரமாகவும் மாற்றி வருகிறது. ஆனால் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது என்னவென்றால், கலாச்சாரத்தை காப்பாற்றும் பொறுப்பே குடும்பத்தின் கையில் தான் உள்ளது. தமிழ் கலாச்சாரத்தில் குடும்பங்களில் வெளிப்படும் மற்றொரு முக்கிய அம்சம் திருவிழாக்கள், சடங்குகள் மற்றும் பொங்கல், தீபாவளி போன்ற பண்டிகைகள் குடும்பங்களை வெளிப்படுத்தும் பாலமாக செயல்படுகின்றன. பாட்டியின் கதைகளில் நாம் நல்லொழுக்கத்தை அறிந்தோம், தாத்தாவின் அனுபவங்களில் வாழ்க்கையின் உண்மையை அறிந்தோம், அம்மாவின் அன்பில் தியாகத்தை உணர்ந்தோம், அப்பாவின் உழைப்பில் பொறுப்பை பார்த்தோம். குடும்பம் இல்லாமல் கலாச்சாரம் இல்லை, கலாச்சாரம் இல்லாமல் அடையாளம் இல்லை. இந்த இரண்டையும் காக்கும் பொறுப்பே நம்மிடமே உள்ளது. கலாச்சாரம் நம் வேர், குடும்பம் நம் நிழல். வாழ்க தமிழ்மொழி, வாழ்க தமிழினம், ஓங்குக தமிழர் பண்பாடும் குடும்ப கலாச்சாரமும். நன்றி.
காலை வணக்கம். காலை தானே? காலை வணக்கம். நான் இங்கு விருந்தோம்பல் பற்றி உங்கள்கிட்ட பேச போகிறேன். தமிழர்களுடைய சிறந்த பண்பாட்டில் ஒன்று, கலாச்சாரத்தில் ஒன்று அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும் விருந்தோம்பல். விருந்தோம்பல்னா என்ன? நீங்கள் என்னை பார்த்து கேட்கலாம். கேட்கலாமா? விருந்தோம்பல்னா என்ன? விருந்தோம்பல் அப்படின்னா வீட்டுக்கு யாராச்சும் வராங்கன்னு வச்சுக்கோங்க. எல்லாரும் ஒரு கற்பனைக்கு போயிடுவோமா? ஒரு வீட்டுக்கு விருந்தாளி வராங்க. வந்த உடனே என்ன செய்வோம்? இரு கரங்களை கூப்பி வணக்கம் அப்படின்னு சொல்லி வாங்கன்னு சொல்லுவோம். அங்கே ஆரம்பிக்குது நம்மளுடைய விருந்தோம்பல் அப்படிங்கிறது. வந்ததுக்கப்புறம் என்ன கேட்போம்? தண்ணி குடிங்கன்னு சொல்லுவோம். தண்ணி குடிச்சதுக்கப்புறம் சாப்பிட்றீங்களான்னு கேட்போம். அது யாருக்கு நம்ம எல்லாமே செய்கிறோம்? தெரிஞ்சவங்களுக்கு மட்டுமா? கிடையவே கிடையாது. தெரியாதவங்களுக்கும் செய்கிறது தான் நம்மளுடைய விருந்தோம்பல். இன்றைக்கும் அது இருக்குதா? எங்கே இது தொடங்குச்சு? இது நம்மளுடைய சங்க இலக்கியத்திலேருந்தே தொடங்க ஆரம்பிச்சிட்டு. சங்க இலக்கியத்தில் தலைவி இருக்காங்களே, அவங்க உறங்க போகிறது முன்னாடி ராத்திரி நேரத்தில் வாசலில் வந்து பார்ப்பாங்களாம். அப்போதைக்கு திண்ணைன்னு சொல்லுவோம். வாசலில் வந்து பார்த்துட்டு யாராச்சும் தூங்கிக்கிட்டு இருக்காங்களான்னு பார்ப்பாங்களா? ஏன்னா யாருமே வெறும் வயிற்றோட உறங்கக்கூடாது அப்படின்னு. அதுவே நம்மளோட ஐம்பெருங்காப்பியமான சிலப்பதிகாரத்திலே எடுத்துக்கோங்க, கண்ணகி கோவலனும் திருப்பி அவங்க ஒன்றிணையும் போது கண்ணகி என்ன சொல்றாங்க? இவ்வளோ நாள் நீ என்னை பிரிஞ்சு இருந்த, நான் வருத்தத்தில் தான் இருந்தேன், ஆனால் நீ இல்லாத நேரத்தில் என்னால் ஒரு விருந்தோம்பல்ங்கிற அந்த அறத்தை மேற்கொள்ள முடியலை, அதுதான் என்னை இன்னும் வருத்தத்திற்கு ஆளாகியது அப்படின்னாங்களாம். ஏன் பெண்ணின் பெயரால் உருவான காவியம் நம்ம மணிமேகலையை சொல்கிறோம். அதில் கூட பாருங்க, மண் திணி ஞாலத்து உயிர்களுக்கெல்லாம் முண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படிங்கிறோம். உணவு கொடுத்தவர் உயிர் கொடுத்ததற்கு சமம். அப்போ நம்ம யாராச்சுக்கும் உணவு கொடுத்தோம்னா என்ன, நம்ம தெய்வத்திற்கு சமமாக போற்றப்படுகிறோம். ஏன் ஜுமானா நீங்கள் அந்த காலத்திலேயே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இந்த காலத்தில் இருக்கா நீங்கள் என்னை பார்த்து கேட்கலாம். நிச்சயமாக இருக்குது. அந்த காலத்துலயாச்சும் நம்ம வீட்டுக்கு வரவங்கள நம்ம உபசரிப்போம். ஆனால் இன்னைக்கு நம்மளா போகிறோம். நம்ம பிறந்த நாளாக இருக்கட்டும், திருமண நாளாக இருக்கட்டும், அதுக்குன்னு உங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டான்னு எனக்கு வந்து கேட்காதீங்க, திருமண நாளாக இருக்கட்டும், நம்ம எங்கே போகிறோம்? ஆதரவற்ற குழந்தைகளாக இருக்கட்டும், முதியோர் இல்லத்திற்கு போய் அவங்களுக்கு பரிசளித்து உணவளித்து நம்மளுடைய விருந்தோம்பல் கலாச்சாரத்தை அங்கே காட்டுறோம். காட்டுறோமா இல்லையா? காட்டிட்டு தானே இருக்கோம். அங்கே இருக்குது நம்மளோட விருந்தோம்பல் கலாச்சாரம் அப்படிங்கிறது. ஏன் நம்ம முன்னோர்கள் நம்மளுடைய பண்டிகையில கூட காட்டுறாங்க விருந்தோம்பல் கலாச்சாரத்தை. ஏன் நம்ம நவராத்திரி கொ கொலு செய்கிறோமா, நம்மளை வந்துட்டு அதுக்கப்புறம் தீபாவளி கொண்டாடுறோமா, உணவளித்து பரிசளித்து தின்பண்டங்கள் கொடுக்குறோம். தெரிஞ்சவங்களுக்கு மட்டுமா கொடுக்குறோம்? டப்பால அடைச்சி அடைச்சி தெரியாதவங்களுக்கு தானே கொடுக்குறோம். அங்கே ஆரம்பிக்குது நம்மளோட விருந்தோம்பல் கலாச்சாரம் அப்படிங்கிறது. பிறகு என்ன, பொங்கல் உழைத்தவனுக்கும் உதவியவனுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக நம்மளோட விருந்தோம்பல் கலாச்சாரத்தை இங்கே மேற்கொள்கிறோம். பண்றோமா இல்லையா? எனக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோமா இல்லையா? அது மட்டும் இல்லாமல் கிறிஸ்துமஸ் மற்றும் ரம்ஜான் பண்டிகையில ஏழை எளிய மக்களுக்கு உதவ உதவி அளித்து பரிசளித்து மன மகிழ்ந்து அகம் மகிழ்ந்து விருந்தோம்பல் கலாச்சாரத்தை வெளிப்படுத்துறோம் இல்லையா? அப்படிங்கிறப்ப விருந்தோம்பல் கலாச்சாரம் அன்றைக்கும் இருந்துச்சு, இன்றைக்கும் இருந்துச்சு, என்றைக்கும் இருக்கும், இன்றும் இருக்கும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நம்ம ஜுமானா அக்கா வந்து விருந்தோம்பல் பற்றி சொன்னாங்க. விருந்தோம்பல் அப்படின்னா அடுத்து வர்றது உணவு தானே. விருந்தோம்பலோட பின்னி பிணைஞ்சது தான் உணவு கலாச்சாரம். உணவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ பொங்கல் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் ஞாபகம் வரும். ஒன்று வந்து இப்போ நம்ம பிடிச்ச ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இப்போ வந்து ஜாலியாக இருக்கும் இது. இன்னொன்றுனா பொங்கல்னா உணவு. ஏன்னா பொங்கல் அப்படிங்கிற ஒரு உணவுக்காக பண்டிகை நடத்துகிறாங்க நம்மளோட தமிழர்கள். அதை வச்சே நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா உணவுக்கு உணவு கலாச்சாரத்துக்கு நம்மளோட தமிழர்கள் எவ்வளோ முக்கியத்துவம் அளிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு நார்மலாக ஒரு மன கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன், டிப்ரெஷன் வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு பிடிச்சமான உணவு ஏதோ எந்த உணவு இந்த நம்மளோட கலாச்சார உணவுன்னு இல்லை, எது சாப்பிட்டாலும் நம்மளுக்கு ஒரு ஹாப்பினஸ் வந்துடுது இல்லையா? அந்த மாதிரி நம்மளோட தமிழர்கள் கலாச்சாரத்தில் என்னென்ன உணவு இருந்ததுன்னு பார்ப்போம். இப்போ தமிழர்கள் அப்படின்னு சொன்னால் தலவாழை இலை விரித்து சாப்பிட்டாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த தலவாழை இலை விரிக்கிறதுலையும் எந்த பக்கம் போடணும் அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொன்றுத்துக்குமே ஒரு ஒரு முறை இருக்குது. ஃபஸ்ட்டு சோறு வைக்கணும், அந்த சைடு காய் வைக்கணும், அது மாதிரி முறை. சாப்பிடும்போது சாம்பார், குழம்பு, ரசம், மோர் இந்த மாதிரி முறை இருக்கிறதுலாம் நம்மளோட தமிழர் கலாச்சாரத்தில் தான். வேறு அயல்நாட்டிலலாம் போய் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் இருக்காது. இவ்வளோ நன்மைகளை கொண்டது, இவ்வளோ ஆச்சரியப்பட விஷயங்களை கொண்டது நம்மளோட தமிழரோட கலாச்சாரம். அடுத்ததா இப்போ வந்து அப்போ இருக்கிற காலத்தை முன்பு இருக்க தமிழர்கள்லாம் மோஸ்ட்டாக உழைக்கும் வர்க்கமாக சார்ந்தவங்களா இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது காலையில் விவசாயம் விவசாயிகள் வந்து விவசாயத்துக்கு சென்றாங்கன்னா மாலை தான் வரலாம். அப்படிங்கும்போது அவங்க காலையில் உண்ற உணவு வந்து ரொம்ப முக்கியமாக தானே இருந்திருக்கணும். அப்படி என்ன அவங்க உணவுலாம் சாப்பிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா கூழ், களி, பழைய சோறு இந்த மாதிரி உணவுகள் தான் சாப்பிட்டாங்க. அடுத்து உணவே மருந்து அப்படிங்கிற கோட்பாட்டை கடைப்பிடிச்சது நம்மளோட தமிழர்கள் தான். இப்போ நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்கும் உடனே நம்ம போய் ஹாஸ்பிட்டல் போகிறோம், டாக்டரை பார்க்குறோம். அந் அப்போ இருந்தவங்களாம் அப்படி இல்லை. ஒரு சளியோ ஜலதோஷமோ வந்துட்டால் மிளகு தட்டி போட்டு ரசம் வச்சு சாப்பிட்டாங்க, அதில் ஜலதோஷம் போனது. இன்னுமே நம்ம அம்மாலாம் அந்த ஒரு பண்பாட்டை விடாமல் கடைப்பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கால் வலி, மூட்டு வலி அப்படின்னா முடக்கத்தான் அடை சாப்பிட்டாங்க. அது வந்து நம்மளோட கால் வலி எல்லாத்தையுமே போக்குச்சு. நம்மளோட பல கலாச்சார உணவை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நமது இதயா மகளிர் கல்லூரியில் நம்ம சிறுதானிய பொங்கல் அப்படின்னு கொண்டாடினோம். அதன் மூலம் நம்மளோட கலாச்சாரத்தை காமிச்சோம். அது மட்டும் இல்லாமல் ஆண்டுதோறும் உணவு திருவிழா வந்து நடைபெறுது. அதில் பார்த்தீங்கன்னா இயற்கை உணவுகளும் நம்மளோட கலாச்சார உணவுகளும் இடம்பெறுது. இது மாதிரி நம்மளோட கல்லூரியில் மட்டும் இல்லாமல் நம்மளோட இலங்கை சமுதாயமானது இன்னுமே நம்மளோட கலாச்சார உணவுகளை மேம்படுத்தணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மகிழ்வான வணக்கம். தமிழக கலாச்சாரத்தின் உடை முக்கியமான ஒன்று. உடை வெறும் உடலை மறைக்கும் பொருள் அல்ல, அது நமது அடையாளம். நம் மரபு, நம் பண்பாடு, நம் மதிப்பீடு ஆகிய அனைத்தையும் வெளிப்படுத்தும் ஒரு மொழியே உடை. ஒரு நாட்டையோ ஒரு இனத்தையோ ஒரு கலாச்சாரத்தையோ அவர்களுடைய உடையை வைத்து அடையாளம் காண முடியும். தமிழர்களை நினைத்தாலே நினைவுக்கு வருவது பட்டு புடவையும் வேட்டி சட்டையும். அதில் தமிழ் கலாச்சாரத்தின் முக்கியமான உடை வகைகள் பருத்தியும் பட்டும். பட்டு உடை செழிப்பையும் செல்வத்தையும் காக்கிறது. பருத்தி உடை ஆரோக்கியத்தையும் எளிமையும் காக்கிறது. கலாச்சாரம் புத்தகங்களில் மட்டும் இருக்கக்கூடாது, அது நம் நடத்தையில், நம் உடலில், நம் உடையில் தெரிய வேண்டும். உடை என்பது ஃபேஷன் அல்ல, அது நமது அடையாளம். அந்த அடையாளத்தை நாம் அனைவரும் காப்போம். தமிழ் கலாச்சாரத்தை உடையோடு உலகுக்கு எடுத்து செல்வோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்களாங்க, நம்மளோட தமிழர்களுடைய கலாச்சாரம், உணவு, உடை, விருந்தோம்பல் என்று எவ்வளோ அழகாக முன்னோர்கள் வைத்திருக்காங்க என்று. நான் அடுத்தபடியாக பேச போகிறது விளையாட்டுங்க. விளையாட்டு என்பது வெறும் விளையாட்டு இல்லைங்க. வீரம், விவேகம், உடல் வலிமை, திறமை போன்றவற்றை எடுத்து உரைக்கும் விதமாக தாங்க நம்மளோட வீர விளையாட்டுகள்லாம் முன்னோர்கள் வைத்திருந்திருக்காங்கங்க. சிலம்பாட்டம் சிலம்பாட்டம் என்பது வெறும் விளையாட்டு இல்லைங்க. சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்றிருந்தே வந்தது தான் இந்த வீர விளையாட்டான சிலம்பாட்டங்க. நம்மளோட மன தைரியத்தையும் உடல் வலிமையையும் நம்மளோட தற்காப்பு கலையையும் எடுத்துரைக்கும் விதமாக எடுத்துரைக்கும் விதமாக இந்த வீர விளையாட்டுகள்லாம் வச்சு வச்சுட்டு வந்திருக்காங்கங்க.
இளவட்டக்கல். இளவட்டக்கல்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? நான் சொல்கிறேன் கேளுங்க. இளவட்டக்கல் என்பது சும்மாலாம் வைக்கலங்க. அந்த காலத்தில் ஒரு பெண் பிள்ளையை வந்துட்டு ஒரு ஆண் திருமணம் செய்து கொள்வதா இருந்தால் நிச்சயமாக அந்த இளவட்டக்கல்லை தூக்கியவனா மட்டும் இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு வீரனுக்கு தான் பெண்ணை கொடுத்து திருமணம் செய்து கொள்ளு செய்து கொண்டு வைப்பாங்க. அதை தழுவிதாங்க நம்மளோட ஜல்லிக்கட்டும். இதை சில ஊரில் மாடு பிடித்தல், மஞ்சு விரட்டு, ஏறு ஏ ஏறு தழுவுதல் என்று பல பேர்கள் வச்சு அழைச்சிட்டு வராங்கங்க. இன்னமும் இந்த வீர விளையாட்டுகள்லாம் நடந்து கொண்டு தான் இருக்குது. அந்த காலத்தில் வந்துட்டு இந்த விளையாட்டை எதுக்கு வந்து வைத்திருந்திருக்காங்க அப்படின்னா, ஒரு பெண் வந்துட்டு பிறந்துட்டாலே அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அந்த வீட்டில் ஒரு காளை மாடு வளர்க்கப்படும். அந்த காளை மாட்டை வந்து எந்த ஒரு ஆண் அடக்குறானோ அந்த ஆணுக்கு தான் வந்துட்டு இந்த பெண் பிள்ளையை கொடுத்து திருமணம் செய்து வைப்பாங்க. இது அவனுடைய வீரத்தையும் விவேகத்தையும் அவனோட திறமையையும் உடல் வலிமையையும் எடுத்துரைக்கும் விதமாக இந்த விளையாட்டுலாம் வைத்திருந்திருக்காங்கங்க. இது மட்டும் இல்லாமல் பரமபதம். பரமபதம் என்பது நம்மளோட வாழ்க்கையிலே இணைத்து வைத்திருந்திருக்காங்கங்க. மனிதனோட வாழ்க்கையில ரெண்டு விதம் இருக்கும், ஏற்றம் இறக்கம். அதை தழுவிதாங்க வந்துட்டு பரமபதத்தை வச்சிருந்துருக்காங்கங்க. பல்லாங்குழி. பல்லாங்குழின்னு சொன்னாலே சிறுவர் சிறுவர் முதல் பெரியவர் வரை இந்த விளையாட்டை விளையாடுவாங்கங்க. இது வந்துட்டு நம்மளோட அறிவுத்திறன், நம்மளோட சிந்தனையை வந்து வளர்க்கும் விதமாக இந்த விளையாட்டுலாம் வச்சிருந்துருக்காங்கங்க. உங்கள் காலத்து இப்போல்லாம் சொல்கிறீங்களா அவுட்டோர் கேம் இன்டோர் கேம்னு. உள்ளே உட்காந்து விளையாண்டா இன்டோர் கேம், வெளில போய் விளையாண்டா அவுட்டோர் கேம். எங்கள் முன்னோர்கள்லாம் எப்படி தெரியுமா விளையாண்டுட்டு இருக்காங்கங்க? உள்ளே உட்காந்து விளையாடுற வந்துட்டு பெண் பிள்ளைகள் விளையாடுற விளையாட்டு தாயம், பரமபதம், பல்லாங்குழி, இதெல்லாம் வந்துட்டு உள்ளே விளையாடுற விளையாட்டு வந்து இன்டோர் கேமுங்க. அவுட்டோர் கேம் வீர விளையாட்டுகளான எங்கள் ஆண்கள் விளையாடுற விளையாட்டுகள் வந்துட்டு கபடி, சிலம்பாட்டம், ஏறு தழுவுதல், கிட்டிப்புல், ஆடுபுலி ஆட்டம், இளவட்டக்கல் தூக்குதல், கபடி, இது போல் விளையாட்டுலாம் வந்துட்டு அவுட்டோர் கேமுங்க. இதாங்க எங்களோட வீர விளையாட்டுகள் வந்துட்டு இன்டோர் கேம் அவுட்டோர் கேம் சொல்லிட்டு எங்கள் முன்னோர்கள் வைத்திருந்துருக்காங்கங்க. இப்படி தாங்க எங்களோட வீர விளையாட்டுகள்லாம் இருந்துட்டு இருக்குது. ஏன்னா இப்போ வந்துட்டு நம்ம செல்லுலேயே ஃபுல்லாக இருக்கும். அதனால வந்துட்டு நம்ம விளையாட்டுகள்லாம் தெரியல. நம்மளோட விளையாட்டுகள்லாம் வந்துட்டு அப்போவே வந்துட்டு பொங்கல் வந்துட்டாலே எங்கே பார்த்தாலும் வந்துட்டு போட்டி தாங்க. ஒரு பக்கம் பெண்களுக்கான கோல போ கோல போட்டி, விரைவு பந்தயம், அந்த பக்கம் பார்த்தா சிலம்பாட்டம், இந்த பக்கம் பார்த்தா உரியடித்தல் என்று வீர விளையாட்டுகளும் வந்துட்டு வச்சு அதுக்குரிய பரிசுகளும் கொடுத்து இன்னும் மேலே மேலும் வளரும்படியாக நம்ம தமிழர்கள் வந்துட்டு பல விளையாட்டுகள் வச்சு இருந்திருக்காங்கங்க. நம்மளோட மட்டும் முடியாமல் அந்த விளையாட்டுகள் நமக்கு வரும் அடுத்த சங்கதிகளுக்கும் சொல்லி இந்த விளையாட்டை வளர்க்க வேண்டும் என்று வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ புரிஞ்சுதா கலாச்சாரம்னா என்னன்னு?
ஓ, நல்லாவே புரிஞ்சுது. கலாச்சாரம்னா விருந்தோம்பல், உணவு, உடை, இதெல்லாம் நம்மளோட கலாச்சாரம்னு எனக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற எல்லாருக்குமே புரியும்னு நினைக்கிறேன்.
பாத்தீங்களா, நம்ம பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் தமிழனோட ஒவ்வொரு உணர்வுகள்லையும் ஏன் ஒவ்வொருத்தரோட உயிர்லையுமே கலந்துருக்கு. இந்த கலாச்சாரம் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. பிறப்புல தொடங்கி இறப்பு வரைக்கும் அவங்க நடத்துகிற ஒவ்வொரு சடங்குகள் சம்பிரதாயங்கள் மூலம் கலாச்சாரம் மேலோங்கி தான் இருக்குது. அண்டை நாட்டவருக்கே கலாச்சாரத்தையும் நாகரிகத்தையும் கற்றுக் கொடுத்தது நம்ம தமிழினம்தான். நம்மளுடைய கலாச்சாரம் தான் பல்வேறு நிலைகளில் பல்வேறு வேறுபாடுகளை கடந்து பல்வேறு விதமான பரிமணித்து நிற்குது. உணவில் தொடங்கி உணவில் தொடங்கி உயிரில் கலந்து செயலில் தொடர்ந்து நாளும் நாளும் வெற்றி நடை போட்டு மற்ற இனத்திற்கும் கற்றுக் கொடுத்து கால் பதித்து நிற்கும் நம் கலாச்சாரத்தை இந்த கலாச்சார பொங்கலில் எண்ணி மகிழ்வோம். மனசளவில் பெருமையாக கருதுறதோட மட்டும் இல்லாமல் இனி வருகிற தலைமுறையினருக்கும் நாம நம்ம கலாச்சாரத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இப்போ சொன்னாங்கல்ல, விருந்தோம்பல் கலாச்சாரம், உணவு கலாச்சாரம், உடை கலாச்சாரம், குடும்ப கலாச்சாரம், விளையாட்டு கலாச்சாரம்னா இது எல்லாத்தையும் மீட்டெடுத்து அடுத்த தலைமுறை தலைமுறையினருக்கும் அதை கொண்டு சென்று நம் கலாச்சாரத்தோடு நாமும் பெருமையுடன் வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறோம்.